மீனராசி, ரேவதி நட்சத்திரம். இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினேழு வருடம். என்னோட கணக்குப்படி பதிமூணு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. முழுமையான நான்கு பாதங்களை கொண்டது இந்த ரேவதி நட்சத்திரம். நான்கு பாதங்களுக்கு பதினேழு வருடங்கள் தசா புத்தி இருப்பு இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நான்கு வருடங்கள் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து ஐந்து வருடம் இருக்கலாம், ஏழு வருடம் இருக்கலாம். என்னோட கணக்குப்படி நான் பதிமூணு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். முதல் பாதம் முடிய இரண்டாம் பாதம் ஆரம்ப காலகட்டத்தில் நான் தசாபுத்தி பலன்களாக நான் எடுத்துக்கிறேன். பதிமூணு வயது வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் கேது தசை. பதிமூணு ப்ளஸ் ஏழு இருபது, இருபது வயசு வரைக்கும் கேது தசை நடப்பில் வரும். என்னோட கணக்குப்படி உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒரு சில பேருக்கு வந்து சுக்கிர தசை ஆரம்ப பகுதியாக கூட இருக்கலாம். என்ன மாதிரியான தசைகள் நடந்தாலும் சரி, படிக்கக்கூடிய காலத்தில் பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் கிடையாது. சனி பகவானுடைய நகர்வுகள், அதாவது ஜென்ம ராசிக்கு வந்தால் கூட கெடுபலன்களை கொடுக்காது இந்த சனி பகவான். விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். இன்னொன்று ராசிக்கு நாலாம் இடத்துல குருவுடைய நகர்வுகளை நம்ம பார்க்கணும். குருவுடைய நகர்வுகள் அப்படின்னாக்கா நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக வரார். படிப்பில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சுக்கரதசை ஆரம்ப பகுதியில் இருந்தீங்கன்னாக்கா லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் ஒரு சில பேருக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதி தசைங்கிறதுனால. என்னோட கணக்குப்படி கேது தசை அப்படின்னாக்கா பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் கிடையாது, நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இருபது வயதுக்கு மேலே நாற்பது வயது வரைக்கும் சுக்கரதசை. இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஏன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா, வரக்கூடிய தசைகள் அனைத்துமே அவயோக தசைகள். இளம் வயது காலகட்டத்தில் வர தசை இருக்கு இல்லையா, எல்லாமே அவயோக தசைகள். ஏன்னா சுக்கரதசையும் இதுக்கு நல்லது பண்ணாது. அடுத்து வரக்கூடிய சூரிய தசையும் இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. சூரிய தசைங்கிறது ஆறாம் அதிபதி தசை. அப்போது சுக்கிர தசை அப்படிங்கிறது இந்த இளம் வயது காலகட்டத்தில் என்ன பண்ணும்? இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் சுக்கிர தசை அப்படின்னா ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான். சனி பகவான் ஏழரை சனி வரக்கூடிய காலத்திலையும் அஷ்டம சனி ஆரம்பிக்கக்கூடிய காலத்திலையும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை அஷ்டமாதிபதி தசையோ இல்லை ஆறாம் அதிபதி தசையோ நடந்தால் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், அதிகப்படியான பிரச்சனைகளை கொடுக்கும். கொஞ்சம் சொல்ல முடியாது. நீங்கள் எதெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ உங்களுக்கு வயசுக்கேற்றாற் போல் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். இப்போ சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். வேலை ரீதியாக உங்களுக்கு வேலை மாற்றங்களை கொடுக்கும். பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. பொருளாதார வளர்ச்சியும் கொடுத்துரும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம். இப்போ வந்து வேலையில் இருக்கிறீங்க, வேலையில் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகும். உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. யாருக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னாக்கா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும்.
சின்ன வயசுலேயே ஒரு தொழிலுக்கு வந்துட்டீங்க, அப்பா செய்யக்கூடிய தொழிலை நீங்கள் எடுத்து செய்கிறீங்க, அந்த தொழிலில் பிரச்சனைகளை கொடுக்கும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். தொழிலில் இருக்கிறவங்க மட்டும்தான், தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த ஜென்ம சனி வரும்போது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். பெருசாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இந்த காலகட்டங்களில் வேண்டாம். பெரிய முதலீடுகள் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் பணம் யாருக்கிட்டையாவது கொடுக்கணும் அப்படின்ட்டு தயவு செஞ்சு இந்த காலகட்டங்களில் நினைக்காதீங்க. கொடுத்த பணம் வராது, வாங்கின பணத்தை நீங்கள் கொடுக்க முடியாது. கடன் வாங்கி தொழில் பண்ணாதீங்க. புதுசாக ஒரு தொழில் தொடங்குறதோ ஒரு இடம் மாற்றுறதோ வேண்டாம். ஒரு வேலையில் இருக்கிறீங்க, இடம் மாற்றணும்னு தோணுதா, தயவு செஞ்சு அந்த இடம் மாற்றுறத அந்த எண்ணத்தை விட்டுருங்க. ஜென்ம சனியில் வேண்டாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நிறைய தடையாக இருக்கும். அந்த தடைகளுக்கு நீங்களே வந்து ஒத்துழைப்பு கொடுக்காதீங்க. இப்போதைக்கு ஒரு வேலை போயிட்டுருக்கு, வேலை போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே இந்த சுக்கிரதசை எல்லாருக்குமே கெடுதல் பண்ணுமா அப்படின்னா கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது நீங்கள் முயற்சிகள் பண்ணணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். அந்த இடத்துல இல்லை வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. இப்போ வேலையை கொடுத்துரும், பொருளாதாரத்தை கொடுத்துரும், நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துரும். ஆனால் உங்களுக்கு எங்கே கை வைக்கும் இந்த சுக்கிரதசை அப்படின்னாக்கா திருமண வாழ்க்கையில் கை வைக்கும். இளம் வயது காலகட்டத்தில் திருமணம் ஆகாத நபர்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த திருமணத்தை நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. ஏற்கனவே ஒரு லவ் ஓடிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அந்த லவ் வந்து திருமணத்தில் போய் முடியும். திருமணத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த சுக்கிரதசை. சுக்கிரதசை மாதிரி திருமண வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய கிரகம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு கெடுக்கும். திருமணம் அப்படிங்கிறது ஒரு திருமணம், ரெண்டு திருமணம், மூணு திருமணம் கூட நடந்து எனக்கு திருமணமே வேண்டாம், திருமணத்தில் எனக்கு விருப்பமே இல்லை, நான் தனியாகவே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா சுக்கிரன் தான் எல்லாத்தையும் கொடுக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் நீசமாகவோ இல்லை ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, ஆறில் இருந்தால் கூட பரவாயில்ல, எட்டு பன்னெண்டு நாலு இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கடுமையான விளைவுகளை சந்திப்பீங்க திருமண வாழ்க்கை ரீதியாக. முன்கூட்டியே எச்சரிக்கையாக நீங்கள் வந்து பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் திருமணம் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் லவ் மேரேஜ் மட்டும் பண்ணிடாதீங்க. இந்த ஜென்ம சனியில் லவ் மேரேஜ் பண்ணீங்கன்னாக்கா உடனே பிரியும். அப்படி இல்லைனாக்கா ஒரு சில வருடங்கள் குழந்தை பிறந்த பிறகு அதுக்கப்புறம் பிரியக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். எல்லாருக்குமே சொல்ல, உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோக தசையாக இருந்தால், அதிலும் இது அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால நீங்கள் திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவாக தான் அமையும். டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணிங்கன்னா அந்த டைவர்ஸ் கிடைச்சி மறுமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். சுக்கிரதசையில் எது எடுத்தாலும் சரி அவ்வளோ வேகமாக அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியும். அதில் ஏழரை சனி வரும்போது கடுமையான பாதிப்புகள் உண்டு. இந்த டைமில் உங்களுக்கு ஆப்போசிட்டாக நிறைய நடக்கும். நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா அந்த ஆப்போசிட்டாக நடக்கிறது நீங்கள் தவிர்க்கலாம். எல்லாமே நான் நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்ட்டு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இது சுக்கிரதசை இந்த ஏழரை சனி ஜென்ம சனியில் அவயோக தசை அப்படிங்கிறதுனால கடுமையான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இப்போ கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுறீங்கனாக்கா வேலை வாய்ப்பு கொடுத்துரும். நான் இருபது வயசுலேருந்தே நான் சொல்லிட்டு வரேன், நான் உங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் சிறப்பாக கொடுத்துரும். நீங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும் அப்படின்னு நினைப்பீங்க, தாராளமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்களா, அந்த தொழிலில் கூட நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். ஆனால் புதுசாக ஒரு முயற்சி பண்ணக்கூடாது. ஒரு புது ஒரு தொழில் பண்ணுறேன் அப்படி இல்லைனாக்கா இடத்த மாத்துறேன், இது மாதிரி மட்டும்தான் நான் வேணான்னு சொல்லியிருக்கிறேனே தவிர நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சுட்டே வரலாம். எந்தவித பாதிப்பும் வராது. இந்த சுக்கிரதசையில் நாற்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இதையே நான் சேர்த்து சொல்லியிருக்கணும் சுக்கிரதசையோட. ஏன்னா ஆறாம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால கடன் அமைப்பை கொடுக்கும். சுக்கிரதசையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி தோல்வி வெற்றி தோல்வி அப்படியே கலப்படமாக தான் இருக்கும். ஆனால் சூரிய தசையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். தொழில் செய்கிறீங்களா, ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். இது வருமானத்தை கம்மி பண்ணக்கூடிய காலம். ஜென்ம சனியில் நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்ட்டு தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்து உங்கள் ராசிக்கு உங்கள் லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா இரட்டிப்பு ராஜயோகத்தை கொடுக்கும். எல்லாமே உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துருன்னு நான் சொல்லலை, இருக்கிற இடத்த பொறுத்து. ஏன்னா உங்களுக்கு சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த சூரிய தசைங்கிறது சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ரெண்டுமே கொடுக்கும். சனி பகவான் கஷ்டத்தை கொடுக்கும், அது உண்மை. ஆனால் சூரிய பகவான் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும், தொழில் வளர்ச்சி. ஒரு பக்கம் வந்து வருமானம் வந்துட்டே இருக்கும், ஒரு பக்கம் செலவாயிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று பணமே நிற்காது கையில். பணம் இருக்கா, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அதாவது ஒரு அசையா சொத்து ஏதாவது ஒன்று வாங்கி போட்டுக்க, சின்னதாக ஒரு மனை வாங்கி போடுறதோ ஒரு வீடு கட்டுறது, இது மாதிரி நீங்கள் பண்ணுறது நல்லது. எல்லாருக்குமே கெடுபலன் செய்யும் அப்படின்னு நான் சொல்லலை, உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் பொதுவாக சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த மீன ராசிக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசைங்கிறது ஆறாம் அதிபதி தசை, கடன் அமைப்பை கொடுக்கும். கடனை வாங்காமல் இருந்தால் கடன் இருக்காது, அவ்வளோதான். நீங்கள் தொழில் பண்ணுறீங்களா, தொழில் பண்ணிகிட்டே வாங்க. அந்த தொழிலை வளர்ச்சி கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி தெரியும், வருமானத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி தெரியும். இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. அந்த தைரியத்தை இந்த குரு பகவான் கொடுக்கும். நாலாம் இடத்துல இருந்தாலும் பொருளாதார வரவு கொடுத்துரும். அர்த்தாஷ்டம குருவாக இருந்தாலும் பெரிய கஷ்டங்களை கொடுக்காது. நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சந்திர தசை, ஐம்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த ரெண்டு தசைகளை நான் ஏன் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா நன்மை செய்யக்கூடிய தசைகள், சிறப்புன்னு சொல்லிக்கலாம். செகண்ட் ரவுண்டு சனி நல்ல ஒரு வளர்ச்சி, இப்போ வேலை மாற்றம், பொருளாதார வளர்ச்சி, இப்போ வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வேலை ரீதியாக நல்ல ஒரு இடமாற்றங்கள் கிடைக்கிறது, வேலையில் வந்து இப்போது சம்பள உயர்வு கேட்டிருந்தீங்கன்னாக்கா அது கிடைக்கும். அதிகப்படியான லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம் இந்த சந்திர தசை அப்படிங்கிறது. ராசிக்கு ஐந்து குடைவன் தசை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, ஒரு பிட்டு கூட கெடுக்காது. இப்போ சந்திர தசையும் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அவரோட வீட்டுக்கு ஒன்பதாம் இடத்துல மீனராசியில் இருக்கிறதுனால, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால சிறப்புன்னு சொல்லிக்கலாம். சந்திர தசை விபரீத ராஜயோகம் அந்த மாதிரியான வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும். சந்திர தசையில் ஏழரை சனி வரும்போது அவயோக தசைகள் நடந்தால் தான் கஷ்டத்தை கொடுக்குமே தவிர யோக தசைகள் நடந்தால் எந்த தசையாக இருந்தாலும் சரி, இது சந்திரன் பகை கிரகம் தான் இருந்தாலும் மன உளைச்சல்கள் ஒரு சில பேருக்கு உண்டு. அது தவிர்த்து மனசு ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்குமே தவிர தொழில், வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வளர்ச்சி கொடுத்துரும். ஜென்ம சனியாக இருந்தாலும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். நட்சத்திர அடிப்படையில் பார்த்தோமானால் ராசிக்கு ஏழாம் அதிபதியோட நட்சத்திரம் இந்த ரேவதி நட்சத்திரம், நான்காம் அதிபதியோட நட்சத்திரம் இந்த ரேவதி நட்சத்திரம். இப்போ அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் வாங்கி இருக்கு சந்திர பகவான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ அவயோகம் செய்யுமா அப்படின்னாக்கா எண்பது பர்சன்டேஜ் நல்ல பலன்கள் இந்த ஏழரை சனியில இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இருபது பர்சன்டேஜ் மன உளைச்சல்கள் உண்டு. தவறான ஒரு வேலை செஞ்சாலோ இல்லை தவறான ஒரு தொழில் செஞ்சாலோ, அதாவது ஏமாற்று தொழில் இருக்கு இல்லையா, அது மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் கொஞ்சம் நெகட்டிவான பலன்கள் கிடைக்குமே தவிர மற்றபடி நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. அறுபத்தி மூணு வயசுக்கு மேலே எண்பத்தி ஓரு வயசு வரைக்கும் பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. என்னோட கணக்குப்படி உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்கள் வயசுக்கு இப்போ ராகு தசை நடக்குதா, எந்த வயசில் ராகு தசை நடந்தாலும் சரி, இந்த ராசிக்கு சனி பகவானுடைய வீட்டில இருந்து தசை பண்ணால், அதாவது மகர ராசியில கும்பராசியில ரெண்டு இடத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய சுய ஜாதகத்துல. அது மட்டும் இல்லாம சூரியனோட வீடு சிம்ம ராசியில அந்த ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருந்து தசை நடத்துச்சுன்னா இந்த ரெண்டு கிரகங்களோட, அதாவது சனி பகவானோட வீட்டில் சூரியனோட வீட்டில இருந்து தசை பண்ணுச்சுனாக்கா கொஞ்சம் கெடு பலன்கள் உண்டு. இது எது மாதிரியே அப்படின்னாக்கா தொழில் ரீதியாக கெடு பலன்கள், உடல் ரீதியாக நோய் சம்மந்தப்பட்டதுல இது மாதிரியான பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். இந்த ரெண்டு இடம் தவிர்த்து வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, புதனோட வீட்டில இருந்து தசை பண்ணா கூட பெரிய கெடு பலன்கள் கிடையாது இந்த காலகட்டங்களில். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இது எல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ, என்ன தொழில் பண்ணுறீங்களோ, என்ன மாதிரியான சூழ்நிலையில இருக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு பத்து மடங்கு வளர்ச்சி சிறப்பான வளர்ச்சியாக இருக்கும் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். எண்பத்தி ஒரு வயசுக்கு மேலே பதினாறு வருடங்கள் தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலம் சொல்லலாம். சுப விசேஷங்கள் அதிகமாக உண்டு வீட்டில். இப்போ வீடு கட்டுறது, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் வார்த்தை வருதுன்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இந்த வயதான காலகட்டத்தில் ஒரு குரு தசை வருது மீனராசிக்கு. ஏன்னா பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். வீட்டில் யாராவது தொழில் ஆரம்பிப்பாங்க, வீட்டில் யாருக்காவது வேலை கிடைக்கும். உங்கள் வாரிசுகளுக்கு சிறப்பான வளர்ச்சிகளை இந்த டைமில் கொடுக்கும். இந்த குரு தசைனாவே ஒரு கோயில் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு சில பேர் கொடுக்கும். இந்த ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றம், ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர்றது, ரொம்ப நாளாக போயிட்டு வரணும்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நிறைவேறும். அதுலேயே ஜென்ம சனியில தான் அவங்களுக்கு வந்து கோயில் கோயிலாக போவீங்க. ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சார்ந்து நிறைய முன்னேற்றங்கள் இந்த நேரங்களில் உண்டு. இந்த ஜென்ம ராசிக்கு சனி பகவான் வந்தால் கூட உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்தா கூட உடனடியாக வந்து எல்லாமே கிளியர் ஆகும். நோய் நொடி பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி எல்லாமே கிளியர் ஆகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு தசையில். இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு வளர்ச்சியும் பொருளாதார ஏற்றத்தையும் கொடுப்பார். நன்றி.